வணக்கம். கன்னி ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவாதிபதி மற்றும் பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறாரு. எட்டாம் இடத்துல அவர் மேசத்தில் அமர்ந்துட்டு இருந்தார். இப்போ எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சியடைந்து பலம் பெறாரு. அப்போ இரண்டாம் பாவாதிபதி பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்வது என்பது ஒரு சிறப்பு தான். இரண்டாம் இடம் என்பது தன குடும்ப வருமான ஸ்தானம். அப்போ அந்த ஸ்தானாதிபதி உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானமான ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்றது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. தனப்புழக்கம் அதிகரிக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் இது போன்ற அமைப்புகளில் உங்களுக்கு வருமான உயர்வு ஏற்படும். அதே போல் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சுப காரியங்களில் கலந்துக்குவீங்க. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். அதே போல் இரண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இரண்டாம் பாவாதிபதி ஒன்பதாம் இடத்துல பலம் பெறுறாரு. அவர் மூன்றாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் சாதகமான ஒரு அமைப்பு பெறும். அதே போல் மூன்றாம் பாவாதிபதி இங்கே கேதுவுடன் இணைகிறார். சந்திரன், கேது, மூன்றாம் பாவாதிபதி செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் 12ஆம் இடத்துல இணையிறாங்க. அதனால் வெளிதூர விஷயங்களில் மட்டும் முடிவுகளை தள்ளி போடுறது நல்லது. ஒரு வெளி தூரம் செல்லணும், இல்லை வெளியில் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சாதகமான அமைப்பு இல்லை. ஏன்னா மூன்றாம் பாவாதிபதி இங்கே கேதுவுடன் இணைகிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அதன்படியாக நடக்கட்டும். இப்போ பாவகத்தை சுக்கிரன் பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். மூன்றாம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறார். ஆனால் மூன்றாம் பாவாதிபதி இங்கே 12ஆம் இடத்தில் கேதுவுடன் இணையறாரு. அதனால் நீங்களாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறத விட அதன் வழியில் நீங்கள் பயணிப்பது சிறப்பான ஒரு அமைப்பு. உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தரும். இளையவர் இளைய சகோதரர்களுடைய அணுகுமுறை அவர்களுடைய விருப்பத்திற்கேற்றாற் போல ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா அது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். அதே போல் இந்த வாரத்தில் 1, 2 ஆகிய தேதிகளில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் லாபாதிபதியும் பரிவர்த்தனை அமைப்பு பெறுவது என்பது உங்களுடைய மூத்தவர் வகையில் அனுகூலம் உண்டாகும். லாபகரமான ஒரு அமைப்பு. நீண்ட நாள் மனக்குறை ஒன்று இந்த வாரம் நீங்க போகுது.
அதே போல் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கார். குருவின் பார்வை. நீங்கள் நினைத்ததை விட வேலை அமைப்பு உங்களுக்கு இப்போது சாதகமான ஒரு அமைப்பை பெறும். ராகுவிற்கு குரு நெருக்கமான ஒரு பார்வையை பெறதுனால வேலை அமைப்புகளில் சாதகமான ஒரு அமைப்பு. அதே போல் 7ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்காரு. இது ஒரு கண்டக சனி. உத்தரம் நட்சத்திரக்காரர்கள், அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள்லாம் உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த வாரம் பாக்கிய ஸ்தானத்தில் போய் சுக்கிரன் அமர்வதனால இந்த 9ஆம் இடம் பலமாக அமர்வதால் தெய்வ அனுகூலத்தின் மூலமாக சில நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் 4ஆம் இடத்தை குரு பார்த்துடுறாரு. இதுவும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். 12ஆம் பாவாதிபதியுடன் அவர் இணைஞ்சு இங்கே 4ஆம் இடத்தை பார்த்தாலும் கூட 10ஆம் இடத்துல குரு அமர்ந்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்திலிருந்து இங்கே 4ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அதனால் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் வழி உறவுகள் சிறப்பான ஒரு அமைப்பு பெறுவாங்க. படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு யோகமான அமைப்பு. இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக அமையுது. இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். அதே போல் ஒரு குறிப்பு அங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். இது ஒரு பொது பலன் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தின் படி லக்னம், ராசி இதை பொறுத்து உங்களுக்கு தசா புத்தி அமைப்புகள், ஒரு நீங்கள் என்ன நட்சத்திரமோ அதிலிருந்து உங்களுக்கு தசா அமைப்பு தொடங்கும். இப்போ உங்களுடைய வயது என்ன, அதற்கான தசா புத்தி அந்தரம் என்ன, அதே போல் உங்களுடைய லக்னம் என்ன. இங்கே குரு அணி, சுக்கிர அணி என 2 அணிகள் இருக்குது. அதே போல் நீங்கள் சுக்கிர அணியா குரு அணியா அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு 5 9 கூடையவர் தசா அமைப்பு, உங்களுடைய லக்னாதிபதி தசா, இது போன்ற அமைப்புகள் இருக்கா. அவர் பாவத்தன்மை அடையாமல் ராகு, சனி, செவ்வாய் இந்த கிரகத்தினுடைய பிடியில் இல்லாமல் குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் இது போன்ற வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கணும். இது போன்ற சுபகிரகங்களுடைய இணைவு பெற்று தசா நடக்குமானால் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இந்த கோச்சார பலன்கள் இப்போது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் சிறப்பாக இருந்து அதன் மீது சுபகிரகங்கள் செல்லும் பொழுது சிறப்பான நன்மைகள் தரக்கூடிய ஒரு யோகமான நன்மையான ஒரு பலன்கள் நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஜாதக அமைப்பும் சரியில்லாமல் இப்பொழுது நடக்கக்கூடிய கோச்சார அமைப்புகளும் சரியில்லாமல் இருந்தால் கெடுபலன்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் உங்களுடைய சுய ஜாதக அமைப்பை பொறுத்து இந்த கோச்சார பலன்கள் பொருந்தி வரும். நன்றி.